செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். மிக தீவிர மழை காரணமாக நாளை பல்வேறு விதமான மாவட்டங்களில் விடுமுறை விடப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்க போகிறது என்பதனை பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது வங்கக்கடலில் உருவாகி இருந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தற்பொழுது தமிழகத்தை நோக்கி நெருங்கி வருவதாக வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய தினம் அறிவிச்சிருந்தார்கள். தற்பொழுது சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நிலவரப்படி கடலோர பகுதிகளில் மழை பெய்ய தொடங்கியிருப்பதாக கூறியிருக்கிறார்கள். காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக மழை கடைசி மழை இது அப்படின்றதையும் வந்து உறுதியாக வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா மேகங்கள் ஆந்திராவை நோக்கி நகர உள்ள நிலையில் மிதமான மழைக்கே வாய்ப்பு இருப்பதாக வந்து தகவல்களை வந்து நம்மளுடைய தனியாரில் இருக்கக்கூடிய வானிலை ஆய்வாளர்களும் நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா தமிழக சென்னையில் இருக்கக்கூடிய வானிலை ஆய்வாளர்களும் வந்து இதை தான் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். ஏன்னா வந்து தற்போதைய வரைக்கும் காற்றழுத்த தாழ்வு தமிழகத்தை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து அப்படியே ஆந்திராவை நோக்கி நகர ஆரம்பித்து விட்டது. இதன் தொடர்ச்சியாக மழைக்கு வாய்ப்பு குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டுமே இருந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக 4 மாவட்டங்கள் மட்டும்தான்: சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தற்பொழுது வரைக்கும் அங்கே மட்டும்தான் வந்து மழை இருக்குது. மற்ற மாவட்டங்கள்லாம் மழைப்பொழிவு அவ்வளவோ இல்லை. மேகமூட்டங்கள் மற்றும் தூறல் மழை கூட வந்து பார்த்திங்கன்னா எப்போ ஒரு டைம் தான் வருதே தவிர மற்றபடிக்கு தீவிரமான மழைப்பொழிவு இல்லை. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை இந்த மாவட்டங்கள் மட்டுமே வரும். மற்ற மாவட்டங்களில் அந்த அளவிற்கு வந்து விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவாக இருக்குது. மழை என்பது அடுத்து இன்னொரு காற்றழுத்த தாழ்வுநிலை உருவானால் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மழை கொஞ்சம் லேசான முதல் மிதமான மழை மட்டுமே வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக மேலும் வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் செல்லக்குட்டீஸ். நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Okay students, thank you for வாட்சிங் this video.